முதல் முத்தம். கனிந்த வேப்பம்பழத்திலிருந்து வெளியேறும் விதையென என்னில் இருந்து நீங்குகிறது வெட்கம். நீயும் அறங்கள் அனைத்தும் அழிய சாய்ந்த மரத்தின் வேராகி நிற்கிறாய். உன்மத்தம் வடியும் உன் வேர்கள் என் நிலம் நோக்கி நகர ஆழத்தில் புதைந்திருக்கும் நாளங்களில் ஊமத்தைகள் தழும்புகின்றன. கள்ளியின் முட்கள் உள்ளிறங்க பீரிடும் இரத்தத் துளிகளாய் என் உடல் முழுவதும் உருள்கின்றன காமத்தின் முத்துக்கள். உன் சுடுமூச்சுகளின் நூல் கொண்டு ஒவ்வொன்றையும் கோக்கிறாய். தொங்கும் தோட்டமாகி மிதக்கிறேன். பறவைகளற்ற வானம் பிரகாசமடைய நாம் கலவிக்கால விகாரம் உறுகிறோம். என் மென்முலைகள் அழுந்த முதல் முத்தம் ஒன்றை தருகிறேன். எவரும் விழித்திராத கருக்களில் சாதியின் கொடூர கோடையில் மிதக்கின்றன அறிந்து வீசப்பட்ட 4 உதடுகள். இது கவிஞர் சேரனுடைய கவிதை. நீர் விளக்கு. 9 நிமிடங்கள் ஆயிரம் ஆயிரம் அகல் விளக்குகள் ஏற்றுகிறோம். அலை எழுப்ப மறுத்தன. மண்ணிலிருந்தும் மாடங்களில் இருந்தும் அவை மேலெழுகின்றன. ஒளியை விட மேலோங்கும் நீலப்புகை, மந்திர வனப்பும் கடவுளர் விருப்பும் கூடவர அவை சென்ற இடமும் ஒளிர்ந்த இடங்களும் இறங்கிய நிலமும் தொழுநோய் வராத புண்ணிய பூமி என்பது ஐதீகம். அதை நம்பியவர்களின் வீட்டிலும் நாட்டிலும் மாளிகைகளிலும் அவை இறங்கவில்லை. துயரம் தெருக்களாய் விரிந்த பாலைவனங்களிலும் எல்லோருடைய வியர்வையும் எல்லோருக்கும் மணக்கும். அகதி முகாம்களிலும் கூலிகளின் கொட்டகைகளிலும் பள்ளிவாசல்களின் மேலும் கையறு நிலையில் மருத்துவமனையில் இருந்து வீசப்பட்ட கருப்பு மக்களின் இறுதி விரிப்பின் மீதும் மீன்களற்ற கடலின் மீதும் அவை இறங்கின. நீரில் எரியும் விளக்கு. இது என்னுடைய கவிதை. படுகளத்தின் ஓலமறையும் அதிகாலை கனவொன்றில் விழித்தெழும்பும் போர் நிலத்து மகனே, 100,000 ஆண்டுகளுக்கு பின்னும் உன் குருதி மரபில் இந்த கனவு வெறும்.
வாழ்த்துரைக்கான
அது விதிக்கப்பட்ட துர்யுகத்தின் பரிசு.
ஆண்டவர் மற்றும்
திடுமென எமை விழுங்கிய இருட்டின் மிரட்டல், குருதி புழுதியின் பேய் மழை.
ஆசிரியர்கள் சங்க அரங்கின்
பெருங்கனவுக்கும் வெறுங்கனவுக்கும் நாம் அன்றி வேறு யார் சாட்சி சொல்வார்? நன்றி.